நீ எங்கே? இது ஆதாம் பாவம் செய்த பிறகு தேவன் கேட்ட கேள்வியாகும். ஆனால் இந்த கேள்வி ஒருவேளை ஆதாமுக்கே மட்டும் அல்ல, இன்று ஒவ்வொருவருக்கும் பொருந்தும். பாவம் நம்முடைய வாழ்வில் நுழையும் போது நாம் தேவனுடைய மகிமையை இழந்து ஆவிக்குரிய நிர்வாண நிலையிலே நிற்கிறோம். நாம் காரணங்கள், நல்ல கிரியைகள் அல்லது சொந்த நீதியால் நம்மை மூட முயல்கிறோம். ஆனால் எதுவும் உண்மையில் நம்முடைய பாவத்தை மறைக்க முடியாது. தேவனுடைய தயவும் இயேசு கிறிஸ்துவின் இரத்தமும் மட்டுமே நம்மை மீட்டெடுக்க முடியும். என்றும் தேவன் உன்னை அழைக்கிறார். என் பிள்ளையே, நீ எங்கே? நீ அவரது ஒளியில் நடக்கிறாயா? அல்லது பயத்திலும் வெட்கத்திலும் மறைந்து உள்ளாயா? இந்த பாடலை உங்கள் செவிகளால் மட்டும் அல்ல, உங்கள் இதயத்தாலும் கேளுங்கள். தேவன் உன்னை திரும்ப அழைக்கிறார். காலம் குறுகியுள்ளது. முடிந்தவரை தாமதிக்காமல் பதில் சொல்லுங்கள்.
என் கண்ணையே நான் அழைக்கிறேன், இயேசுவற்று மீட்டிந்தாய் மடைகிறார். ஒளியே முனிந்து வந்தடி இஞ்ச இருள் பயத்தில் நயுந்தில்கிறாய். இயன்றே தமடி வைக்கும் ஆத்துமா இருளல் தெரிந்து உனைந்த நிலைமா நீ செய்து மூறு புது நினைக்காது என் கிருகை வந்துமேவும் கடங்ககை நீக்கும். நிக்கேவு மதிவயர் அணிந்திருந்தார், சமாதானக்கு மூடப்பட்டிருந்தார். இன்று வெட்கத்தில் ஓடுகிறார். நீ நேசித்த நேசத்தில் இருந்து புலைந்து விட்டாய். நீ எங்கே தவறி இருக்கும் ஆத்துமா இருளில் பொலைந்து ஓலைந்த நிலைமா நீ செய்த மூடு புது நிலைக்காது. என் கிருபை மட்டுமே உன் கடந்தனை நீக்கும். மாவட்டின் குரல் உன்னடுதை மோசமடச் செய்தது. பழத்தின் சந்திலிது என்றல் உன்னை குருடாக்குகின்றன. ஆனால் உனக்காக நான் இரத்தம் சிந்தியுள்ளேன். அதை ஆடையாக போர்த்தி உன்னை புதியவனாக ஆக்குவேன். நீ எங்கே என் பிள்ளையே? நேரம் குறைகிறது. இது தேவன் தரும் எச்சரிக்கை. நில் உறுதியாக, அல்லது மறைந்து போவாயா? என்னை நோக்கி ஓடு, தாமதிக்காதே. முடிவுரை: எங்கே நீ எங்கு இருப்பாய்? நான் திரும்பும் நேரத்தில் நீ பார்க்குவாயா? நான் அழைக்கிறேன், உன் இதயத்தை திறே. வா என் பிள்ளையே, நாம் பிரியுவதற்கு முன்.